சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Rajabaron. வைரலா போயிட்டு இருக்கக்கூடிய நியூஸ் என்ன அப்படின்னா, கமலஹாசன் அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்கணும், நீயும் நானும் ஒண்ணுதான், தமிழிலிருந்து பிறந்ததுதானே கன்னடம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னார். அப்படிங்கறதுக்காக நீ மன்னிப்பு கேட்டே ஆகணும். நீ எப்படி சொல்லலாம் தமிழ்ல இருந்து பிறந்தது கன்னடம்னு? நாங்க ஒண்ணும் தமிழ்ல இருந்தெல்லாம் ஒண்ணும் பிறக்கல. யார் சொன்னா? நீ யாரா, நீ பிச்சைக்கார பையா, நீ யாரா அப்படின்னு கேட்டு நீ மன்னிப்பு கேளு. நாங்க தமிழ்ல இருந்து பிறந்தோம், நீ எப்படி சொல்லலாம்? நெவர், மன்னிப்பு கேள் அப்படின்னு சொல்லி கன்னட சகோதரர்கள் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. மன்னிப்பு கேட்கணுமான்னு கேட்டா கிடையாது. ஏன்னா வரலாற்று ஆய்வாளர்களும் சரி, வரலாற்று விஷயங்களும் சரி, ஆராய்ச்சி குறிப்புகளும் சரி என்ன சொல்லுது அப்படின்னா, தமிழ் இந்திய மொழிகள்லேயே முதன்மையான மொழியா இருக்கக்கூடியது, பழமையான மொழியா இருக்கக்கூடியது தமிழ். இந்த தமிழிலிருந்து தான் இந்த திராவிட மொழிகள்னு சொல்லக்கூடிய கன்னட மொழிகள் பிறந்திருக்கலாம். இந்த தமிழோடைய சமஸ்கிருதம் கலந்ததுனாலதான் கன்னடம் வந்திருக்கும். மலையாளமும் இப்படிதான் உருவாகியிருக்கும். இந்த மொழிகளுக்கெல்லாம், இந்த மொழிக்கு இப்போ கன்னடாவுக்கு வந்து ரெண்டாயிரம் வருஷம் பாரம்பரியம் இருக்குதா, ரெண்டாயிரம் வருட அந்த கல்வெட்டுகள்லாம் கிடைச்சிருக்குது. தமிழுக்கு ரொம்ப அதுக்கு முன்னாடி பழமையான இதெல்லாம் இருக்குது அப்படின்னு இன்னைக்கு நீங்க தமிழ் விக்கிபீடியா, தமிழ் லாங்குவேஜ் விக்கிபீடியான்னு போட்டீங்கன்னா கூட அது தெளிவா காட்டும். தமிழ் விக்கிபீடியான்னு போட்டு பாருங்க, கன்னடம் விக்கிபீடியான்னு போட்டு பாருங்க. கூகுளே உங்களுக்கு என்ன சொல்லுது? ஆமா, தமிழ் தான் முதன்மையான மொழி அப்படிங்கறத சொல்லுது. இப்போ அந்த போராட்டத்தையும் நம்ம சண்டை போடுறதுக்கு வரல. கமல் அவர்கள் அதுக்கு சண்டை போடல. சொன்னது என்னது? நீயும் நானும் சகோதரன் தானே, இதிலிருந்து பிறந்தது தானே அது அப்படின்னு இவர் சொன்னாரு. அதை அவங்க ஏத்துக்காம சண்டை போடுறாங்க. இதுக்கு அவர் மன்னிப்பு கேட்கணுமான்னா கேட்க வேண்டாம். ஆனா இதுல நான் கன்னடர்களை குறை சொல்ல போறேன்னா சத்தியமா கிடையாது. சூப்பர், அப்படிதான் இருக்கணும், நல்லா இருக்கணும். நான் கன்னடன், நான் இதுல இருந்து பிறந்தேன், நீ யாரா சொல்லலாம். அதே மாதிரி மலையாளியம் மலையாளியும் கேட்கறான், திராவிடனா? யாரா திராவிடன்? பிச்சைக்கார பையன், இவன் யாரா இவன் திராவிடன்றான்? ஏய் நான் மலையாளிடா. ஏய் நீ யாரா என்ன திராவிடன் சொல்லுறதுக்கு, தமிழ்ல இருந்து பிறந்தேன்னு சொல்லுறதுக்கு, நான் கன்னடன்டா அப்படின்னு அவன் கிளியரா சொல்றான். இவன் மட்டும் வாங்க, நான் நம்ம எல்லாம் ஒண்ணுடே, நம்ம எல்லாம் ஒண்ணுடே அப்படின்னு இவன் இங்க குதிச்சுக்கிட்டு இருக்கான். ஏன் குதிச்சுக்கிட்டு இருக்கான்? யாருக்காவது புரியுதா? திராவிட மொழிகள்னு ஒரு மொழி, தமிழ்ல இருந்து பிறந்த மொழிகள் வந்து திராவிட மொழிகள், இவெல்லாம் தென்னாட்டுல இருக்கக்கூடிய இந்த மொழிகள்னு ஒரு வரையறை கொடுத்திருக்கிறாங்க. இந்த இதுல இவங்க யாருமே இல்ல, நாங்க திராவிடர்கள் இல்ல. யாரு? தமிழனை தவிர மத்த எல்லா மொழிக்காரனும் நாங்க திராவிடர்கள் இல்ல அப்படின்னு சொல்றாங்க. இந்த மொழிகள்லாம் சேர்ந்ததான் திராவிடம் அப்படிங்கிற போது எல்லாமே தனித்தனி. கன்னடம் கன்னடம் தான், கன்னடம் திராவிடம் கிடையாது. இந்த மலையாளம் திராவிடம் கிடையாது, தெலுங்கு திராவிடம் கிடையாது. தமிழ் மட்டும் ஏன் திராவிடமா இருக்குது? யாராவது இதை யோசிச்சிங்களா? என்ன காரணம்னா, கன்னடாவை கன்னடா ஆளணும், தெலுங்க தெலுங்கு ஆளணும், மலையாள மலையாளத்தை மலையாள மலையாளம் வந்து கேரளாவை கேரளாக்காரன் ஆளணும். இதுதான் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி. ஆனா தமிழ்நாட்டை மட்டும் யாரு வேணாலும் ஆளலாம். அதுக்கான ஸ்ட்ராட்டஜி தான் திராவிடம். இதை நாம புரிஞ்சுக்கணும். ஓகே, முதல்ல நாம இதுக்கு வெக்கப்படணும். எல்லாரும் உடனே நீ பக்கத்துல வர நீ யாரா நீன்னு கேக்குறான். ஆனா நம்ம மட்டும் நம்ம எல்லாரும் ஒண்ணு, நம்ம எல்லாரும் ஒண்ணு, நான் திராவிடம் திராவிடம் கூச்சிட்டு இருக்கோம். ஏன்டா நான் தமிழன்னு நம்ம சொல்லதுக்கு நமக்கு தன்மானம் தடுக்குது? ஏன் தடுக்குது? இன்னைக்கு இங்க வந்து எத்தனையோ கட்சிகள் இருக்குல்ல, முக்கியமா சொல்லுமா அதிமுக, திமுக. என்ன அர்த்தம்னு தெரியுங்களா? திமுக திராவிட முன்னேற்ற கழகம், அதிமுக ஆ என்னது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும் வைக்கிறேன். நான் வந்து Seeman அவர்களுக்காக சப்போர்ட் பண்றேன், இல்ல இன்னைக்கு தமிழை ஆதரிக்கிறாங்கிறதுக்காக விஜய்க்காக சப்போர்ட் பண்றேன்னு இல்லை, திமுகவுக்கு நான் சப்போர்ட் பண்றேன். திராவிட முன்னேற்ற கழகங்கிறத தூக்கி தூர போட்டுட்டு தமிழ் முன்னேற்ற கழகம்னு வைங்க. ஏன் ஓட்டு உங்களுக்கு தான். உங்க கொள்கையே அது இல்ல இது இல்ல எல்லாத்தையும் விட்டுரு, எல்லாத்தையும் விட்டுரு, தமிழ்னு மாத்துப்பா. தமிழ் தமிழர் முன்னேற்ற கழகம்னு மாத்து. தமிழக வெற்றி கழகம்னு வச்சிருக்காருல, அதே மாதிரி தமிழக முன்னேற்ற கழகம்னு மாத்து. ஏன் ஓட்டு உங்களுக்கு தான். அண்ணா தமிழக முன்னேற்ற கழகம்னு மாத்து. ஏன் ஓட்டு உங்களுக்கு தான். தமிழுக்குன்னு வரமாட்டீங்களா? இன்னைக்கு நீங்க திராவிடன் வச்சிருக்கத கொச்ச கொச்சப்படுத்திட்டாங்களே. நீ நம்ம இத்தனை நாள் நம்ம சொல்லிட்டு இருந்தோம்ல, ஓ நாங்க திராவிடர்கள், நம்ம எல்லாரும் திராவிடர்கள், திராவிடர் திராவிடர் திராவிடர்னு. இன்னைக்கு யாரா திராவிடன்? நான் திராவிடனா? உன்ட்ட சொன்னா உன்ட்ட நான் திராவிடன் உன்ட்ட சொன்னா? நான் கன்னடன்டா. மண்டே மண்டே ஒரு மண்டே கொட்டின ஓடா கன்னடனா. இவரு இவருல தமிழ்ல இருந்து நாங்க பிறந்தோமா, இவரு நானும் சகோதரனா வந்துட்டான், ஒழுங்குமுறையா மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்றானா? எல்லாரும் அதை தான் சொல்லுவாங்க. நீ கொண்டாடிட்டு இருக்கல நம்ம எல்லாம் திராவிட மொழிகள், எல்லாரும் அதான் சொல்லுவாங்க. இப்போவாது புரிஞ்சுக்கிட்டேன்னா சரி, மத மொழியில நம்ம பார்க்க கூடாதுப்பா, எல்லாருமே நம்ம ஒண்ணுப்பா அப்படின்னு இந்த உலகத்துல டப்புன்னு பொத்தாம் பொதுவா சொல்ல முடியாது. அப்படின்னா ஏன் பாகிஸ்தான்காரன் ஏன் வந்து உங்கள்ட்ட சண்டை போட்டா சண்டைக்கு போறீங்க? பாகிஸ்தான்காரனை ஏன் தனியா பாக்குறீங்க? வேற நாட்டுக்காரனை ஏன் தனியா பாக்குறீங்க? எல்லாருமே அவங்கவுங்களுக்கான ஒரு வரையறையை அமைச்சுக்கிட்டு அவங்கவுங்களுக்கான ஒரு குழுவா அமைஞ்சு இருக்காங்க. சொல்ல போனா இதுவே ஒரு ஜாதி தான். பாகிஸ்தான் ஒரு ஜாதி, இந்தியா ஒரு ஜாதி. இந்தியாவுக்குள்ள தமிழ் ஒரு ஜாதி, தெலுங்கு ஒரு ஜாதி, கன்னடம் ஒரு ஜாதி. ஓகே, வேற வழி இல்லை. இந்த வகையில ஜாதியை பார்க்கணுமான்னா பார்த்தாகணும். பார்க்கலன்னு சொன்னா நான் மட்டும்தான் பார்க்காம இருக்கணும். எல்லாரும் பார்த்து உன்னைய போட்டு பிரிக்கிடுவான். உன்னுடைய இனம் தமிழ், அந்த தமிழை நீங்க ஒன்னா இருங்க. அவன் அவன் ஒன்னா இருக்கிறான், நீ மட்டும் ஏன் ஒன்னா இல்லாம பிரிஞ்சு போய் அங்க போய் எல்லாரும் காலனியும் விழுந்துட்டு கிடக்குற? வாங்க நாங்களும் உங்க கூட வரட்டும், நாங்க உனக்கிட்ட என்ன குறவு? உனக்கிட்ட தான் எல்லாம் இருக்கு. தமிழ்நாட்டுல இல்லாத வளம் இல்லை. தமிழ்நாடு நல்ல ஒரு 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 நல்ல இடம். அவன்கிட்ட இல்லாததெல்லாம் உன்கிட்ட இருக்கு. ஆனா நீ அவன்கிட்ட போய் ஐயா வாங்க ஐயா வாங்க அப்படின்னு கொஞ்சிட்டு கிடக்க கெஞ்சாத. இன்னைக்கு கன்னடம் வந்து படம் பார்க்காதனால கெட்டு போயிருமா? தமிழ் மக்கள் மட்டுமே பார்த்தா போதும் சக்சஸ் ஆயிரும். கன்னடத்தை தவிர மற்ற எல்லா இடத்துலையும் ஓடினா சக்சஸ் தான்.
போதும். ஓகே, டன்னு. கொஞ்சமாவது இன்னைக்கு இன்னைக்கு நம்ம சகோதரர்கள் நிறைய பேர் திராவிடம் திராவிடம்னு கூவிட்டு இருக்கீங்க. உங்களை நான் குறை சொல்லலை, சப்போர்ட் பண்ணுங்க, எந்த கட்சிக்கு வேணாலும் சப்போர்ட் பண்ணுங்க. ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஏன் தமிழன்னு வைக்க மாட்டான்? திராவிடம் திராவிடம்னு ஏன் வைக்கிறான்? திராவிட மொழிகள்னு ஏத்துக்காது, யாருமே ஏத்துக்கல. நீங்க மட்டும் ஏன் திராவிடம் சொல்லுவீங்க? தமிழன்னு சொல்லதுல உங்களுக்கு என்ன கெட்டு போகிற போகுது? ஒரே கேள்வி, நான் தமிழன் அப்படின்னு ஏன் உறக்க சொல்ல மாட்டீங்க? இந்த இந்த கட்சி வந்து தமிழ் கட்சி, தமிழ் முன்னேற்ற கழகம்னு ஏன் உங்களுக்கு வரமாட்டேங்குது? அது ஏன் திராவிடத்துல திராவிடம்ங்கிற அந்த ஒரு வார்த்தையை வச்சுட்டு குதிக்கிறீங்க? கொஞ்சம் புரிஞ்சா நல்லா இருக்கும். பாய் பாய். நான் உங்கள் Rajabaron.